வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தான். அந்த மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லா போயிட்டு இருந்த ஆட்சியில எப்படி மண்ணை வாரி அவங்க தலையில அவங்களே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போறோம். இந்த 4 வருஷத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். 2021ஆம் ஆண்டு திரு முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அங்கங்க பிரச்சனை வரும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா மண்ணை வாரி தனக்குத்தானே போட்டுக்க மாட்டாங்க. எங்க பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுன்னா, திரு உதயநிதி stalin அவர்கள், மாண்புமிகு தற்போதைய துணை முதலமைச்சர், அப்போ வந்து சேப்பாக்கம் தொகுதியில எம்எல்ஏ கேண்டிடேட்டா நின்னார். அந்த நின்னப்பவே நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் வின் பண்ண போறாரு. ஏன்னா சேப்பாக்கம் தொகுதி வந்து திமுகவின் கோட்டை. அங்க அவர் சேஃபா போய் நின்னாரு, ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஜெயிக்கட்டும். ஏன்னா அப்பா வந்து முதலமைச்சர், பையன் எம்எல்ஏ, சரி பரவாயில்லப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் முதல் அமைச்சரவையில வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல. கேட்டா அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார், என்னை விட மூத்தவர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க, எனக்கு கொடுத்தா அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னாரு. பா என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா வளர்த்துருக்காங்களா பையன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுப்பா. அவ்வளவுதான். திடீர்னு பார்த்தா விளையாட்டுத்துறை அமைச்சர்ன்ட்டாங்க. என்னடா இது, சரி பரவாயில்ல, அமைச்சர் தானே, பையன் அப்பா பாசத்துல பையனுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்துட்டாரு அப்படின்னு மனசை தேத்திக்கலாம். இப்போ துணை முதலமைச்சருக்கு வந்துருச்சு. இது வந்து stalin அவர்களுக்கு வந்து புரியுதா இல்லையான்னு தெரியல. stalin அவர்களே, நீங்க திமுகல சேர்ந்தப்போ உங்க அப்பா உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டாரு எல்லாத்தையும். ஏன்னா கலைஞர் அவர்கள் வந்து அதி புத்திசாலி. நீங்க வந்து டக்குன்னு வந்து உங்க குடும்பத்துக்கு நீங்க உங்க குடும்ப அரசியல் பண்ணுங்க. திமுக குடும்ப அரசியல் பண்ற கட்சின்னு ஆகி போச்சு. நாங்க என்ன பண்ண முடியும், பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் நாசுக்கா பண்ணுங்க. ஓப்பனாவா பண்றது? தூக்கி பொசுக்கு பொசுக்குன்னு எல்லாத்தையும் கொடுக்குறீங்க. இது மக்களிடையே வந்து பேசு பொருளானது. அது மட்டும் இல்லாம சலிப்பு தட்டிருச்சு. என்னையா இவனுங்களே வராங்க, தூக்கி பையனுக்கு கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி சலிப்பு தட்டி போச்சு மக்களுக்கு. கொஞ்சம் நாசுக்கா மூவ் பண்ணிருக்கணும். தூக்கி டக்கு டக்குன்னு பொருள் கொடுத்துட்டாரு. அது வந்து முதல் விஷயம். இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. 2024 லோக்சபா தேர்தல்.
திமுக அணி இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி, 40க்கு 40 ஸ்வீப்பு. நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், எப்பா இந்த கொத்தடிமை ஆட்சியும் அதுக்கப்புறம் அந்த பிஜேபி வரல, தமிழ்நாடு தப்பிச்சிச்சுன்னு. நம்ம ஆளுங்க நம்ம எம்பிக்கெல்லாம் என்ன பண்ணார்கள், டெல்லிக்கு போய் பதவி ஏற்றார்கள்ல. அப்போ திமுகவை சார்ந்த எம்பிகள் என்னங்க தெரியும், என்ன பண்ணாங்க தெரியுமாங்க? போய் பதவியெல்லாம் ஏற்றக்கப்புறம் தமிழ் வாழ்க கரெக்டு, கலைஞர் வாழ்க ஓகே, பெரியார் வாழ்க ஓகே, stalin வாழ்க கூட சொன்னாங்க, சரி ஓகே. எங்கள் ஃபியூச்சர், அதாவது எங்கள் எதிர்காலம் சின்னவர் உதயநிதி வாழ்கன்னு கத்திட்டு வராங்க. கடவுளே, இதெல்லாம் மக்கள் வந்து தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டிருந்தால் காண்டாகுமா ஆகாத? ஏண்டா போனீங்களா, பதவி பிரமாணம் பண்ணீங்களா, வந்தீங்களா இல்லாம என் சின்னவர் உதயநிதி அவர்கள் வாழ்கன்னு சொல்லிட்டு வந்தா அவ்வளவுதான். 40 எம்பிக்கள் போனாங்கன்னு சந்தோஷப்பட்டது எல்லாமே போச்சு எனக்கு அன்னைக்கு. அதெல்லாம் மண்ணவாரி திமுக அவங்க மேலே போட்டுக்கிற சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாம்.
நீங்க உதயநிதி வந்து ப்ரொமோட் பண்ணுங்க, பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல, பண்ணுங்க, ஒழுங்கா பண்ணுங்கன்ற. இந்த மாதிரி 75 ஆண்டு பாரம்பரியமிக்க ஒரு கட்சி டெல்லி போய் பதவியேற்கும் விழாவில் சின்னவர் உதயநிதி வாழ்க என கத்திட்டு வருது. இந்தியா முழுக்க ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துதோ. ஓ, இவங்க உண்மை போல குடும்ப ஆட்சி தான் பண்றாங்க போலாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பின்பத்தை வந்து உருவாக்கும். நீங்க குடும்ப ஆட்சியை பண்ணாலும் இவ்வளோ அசிங்கமா வெளிப்படையாவா பண்ணுவீங்க? சரி இதுதான் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆணவ கொலை நடந்தது. ஆணவ கொலை தடுப்பு சட்டம் போடுங்க போடுங்க போடுங்கன்னு கூட்டணி கட்சியில இருக்க திருமாவளவன் வந்து போய் கேட்டுன்னே இருக்காரு. முதலமைச்சர் அதெல்லாம் தேவையில்லைங்க, அதான் இருக்குல்ல ஆல்ரெடி, திருப்பி எதுக்கு? இல்லைங்க ஐயா, அது வந்து ஹானர் கில்லிங் சட்டம் கிடையாது, அது வேற சட்டம், அது போதுங்க அப்படின்ட்டார். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, வருஷத்துக்கு என்ன ஹானர் கில்லிங், அதுல சாவரம் ஒரு 3 பேர் வருவானா, அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு சட்டம் போட்டு எதுக்கு முதலமைச்சர் யோசிச்சாரோ என்னமோ தெரியல, 3 பேர் தான் சாவறான்னு. இவ்வளோ மெத்தனம் இந்த சுச்சுவேஷன்ல, இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட், இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல வந்து கவர்மெண்ட் காமிச்சது வந்து முக்கியமா அரசியலை பாக்குறவங்க, சமூக நீதி பேசுறவங்க மத்தியில வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு. என்ன இருந்தாலும் இப்படி பண்றாரு, அது ஒன்று. அதுக்கப்புறம் ரீசெண்டா நம்ம சானிட்டரி ஒர்க்கர்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுது. அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க, போய் என்னன்னு கேட்கல நீங்க. சரி பரவாயில்ல, அசிங்கப்படுத்துவீங்களா அவங்கள? திரு சேகர் பாபு அவர்கள் அசிங்கப்படுத்துற போய் இதெல்லாம் மக்கள் பார்த்தாங்கன்னா கோபமா வராது. இதெல்லாம் நீங்க அப்படியே மண்ணை வாரி உங்க மேலே போட்டுக்கிறீங்க. நீங்க அதிமுக மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா 2026ஆம் ஆண்டு திமுக வராது, வராது. நீங்க பண்ண விஷயத்துக்கெல்லாம் சரி, அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க கரெக்டா. நீங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு நீங்க கூலி படம் மற்ற படம்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் டைம் கிடைச்சப்போ யாருப்பாங்க வெளியே ஏதோ ப்ரொடெஸ்ட் பண்றாங்க போய் அப்படின்னு ஏதோ கேட்டு ஏதோ நான் அதெல்லாம் சரி பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணீங்க. ஆனால் அதுக்கு நீங்க ஒன்று பண்ணீங்க பாருங்க, பில்டப் ஒரு 200 ஒர்க்கர்ஸை கூப்பிட்டு நன்றி ரேலி, thank you ரேலின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு நன்றி, முதலமைச்சருக்கு நன்றின்னு சொல்லிட்டு மேயர் பிரியா கூட எங்க இதெல்லாம் ரொம்ப அசிங்கங்க. அது உங்க கடமை. அதுக்கு வேற முதலமைச்சர் பண்ணிட்டாரு நன்றி சொல்லி நம்ம பண்ணுவோம் வாங்க எல்லாரும் போலாம்னு சொல்லிட்டு அசிங்கங்க. இது எப்போ புரிஞ்சிக்க போறீங்கன்னே தெரியல திமுக. அது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. அதுக்குதான் ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சிருக்காங்க. நீங்க வந்து அது பண்றது உங்களோட கடமை. அதுக்கு இதுக்கு நன்றி பேரணி. நீங்க கொஞ்சம் கூட நீங்க வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கட்சி மாதிரியே நடந்துக்கல அந்த விஷயத்துல. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பாக்குறப்போ அவ்வளோ கோவம் வந்துச்சு. எனக்கே எவ்வளோ கோவம் வருதுன்னா, நான்லாம் திமுக முட்டு கொடுக்குறவன், எனக்கே எவ்வளோ கோவம் வருதுன்னா நினைச்சு பாருங்க மற்றவங்களெல்லாம். ரொம்ப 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 அநியாயம். அப்புறம் ரீசெண்டாக ஒன்று நடந்துச்சு, முப்பெரும் விழான்னு. அந்த முப்பெரும் விழாவை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயே நான் வந்து சிஎம் அவர்களை கேட்டிருந்தேன், எதுக்கு சிஎம் அவர்களே சினிமா மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுக்குறீங்கன்னு. கூட்டம் அவ்வளோ வரல, நீங்கள் சினிமா மாதிரி அப்படியே என்ட்ரன்ஸ் கொடுங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்து மக்களே ஒரு சம்பவம் நடந்து போச்சு கரூர்ல. அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, முதலமைச்சர் வந்தாரு, ஹா ஊன்னு பில்டப்.
நீங்க 2025ஆம் ஆண்டுல வந்து நீங்க politics வந்து இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகும். ஆல்ரெடி ஒருத்தன் அரசியல் தெரியாத ஒரு லூசு பசங்க ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. அந்த கும்பலுக்கு நீங்களே வந்து துப்பாக்கி எடுத்து கொடுக்குறீங்க. எனக்கு தெரியும் எவன் பண்ணான்னு. இந்த கரூர் நான் அப்பவுமே சொன்னேன், கரூர்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு. செந்தில் பாலாஜி அவர்களே, கொஞ்சம் மாதிரி ஒழுங்கா பண்ணுங்க. உங்களுக்கு எவன் ஐடியா கொடுக்குறானே தெரியல, இன்ஃபுளுசர்ஸ் காசு கொடுத்து மார்க்கெட் பண்ணலான்னு. இதுதான் படமா? அரசியல் பண்ணுங்கன்னா உட்காந்து எதையோ பண்ணிட்டு இருக்கீங்க அசிங்கமா. அப்புறம் இன்னைக்கு ஒன் வந்து ஈவென்ட் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கல்வியில வந்து முக்கியமா பள்ளி கல்வியில வந்து தமிழ்நாடு அரசு பண்ண சாதனைகளை வச்சு அந்த மாணவர்கள்லாம் கூப்பிட்டு அவங்க இந்த பர்டிகுலர் ஸ்கீம் வந்து உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச வச்சு அவங்கள அழ வச்சு ஒரு ஈவெண்ட் போயிட்டு இருக்கு. இதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா அக்ரம் சூர்யா பண்றாரு, சூர்யா மட்டும் அவர் ஹெல்ப் பண்ண பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாரு அப்படின்னா சூர்யா வந்து ஒரு பிரைவேட் இதை வச்சு நடத்திட்டு இருக்காரு, கரெக்டா? அதுக்கு காசு அவர் மட்டும் போடல, நம்மளும் போடுறோம், நான் போடுறேன், கரெக்டா? மாசம் மாசம் அங்க ஒரு காசு அனுப்புறோம். ஸோ அந்த ஈவெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி, நாங்க இது இந்த உதவிலாம் பண்றோம், இவ்வளோ செலவாயிருக்கு, இத்தனை குடும்பங்கள் வந்து பெனிஃபிட் ஆயிருக்கு, நீ எனக்கு காசு கொடுத்தீங்கன்னா இன்னும் நாங்க இன்னும் நிறைய குடும்பத்தை வந்து காப்பாற்றுவோம் அப்படின்றதான் அதோட மோட்டிவ். ஆனா இது கவர்மெண்ட்டுங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சே இது பண்றதுக்கு தான் சார். அதை எதுக்கு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க? அதுவும் எலெக்ஷன் வர இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, எதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க? நீங்க பண்ணது கரெக்ட். நான் இப்பவும் சொல்றேன், கல்வியில் தமிழ்நாடை மாதிரி ஒரு மாநிலம் கிடையாது. முக்கியமா பள்ளி கல்வியில். நீங்க என்ன வேணா போய் சொல்லு, ஓ பிரைவேட் ஸ்கூல் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல பயங்கரமா டெவலப் ஆயிடுச்சு, உண்மையிலே டெவலப் ஆயிடுச்சு. இந்தியால வந்து பள்ளி கல்வியில வந்து தமிழ்நாடு அடிச்சுக்க எந்த மாநிலமும் கிடையாது. அதான் உண்மை. எனக்கு எந்த மாற்றத்தும் கிடையாது. அதுக்கு முதல்வர்கள் திட்டம் வந்து நிறைய இருக்கு. உண்மையிலே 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 பாராட்டுக்கள், உண்மையிலே பாராட்டுக்கள். திமுக கொண்டு வந்த கல்வி சார்ந்த திட்டங்கள்லாம் வந்து அல்டிமேட். உண்மையிலே சில விமர்சனங்கள் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அகாடமிக் ஃபீல்ட்ல தான் இருக்கேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். அவன் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கான், ஒரு கவர்மெண்ட்ல வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிவிஷன்ல இருக்காங்க. அவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ அவன்கிட்ட சொன்னான். அவன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், இந்த லேப்டாப் திட்டம் எல்லாம் நிறுத்திட்டாங்க திமுக அரசு, அதிமுக அரசுல வந்து அம்மா கொடுத்தாங்க, அதை பத்தி உன் கருத்து என்ன அப்படின்னா, நான் என்ன சொன்னேன், உண்மையாவே அந்த லேப்டாப் திட்டம் வந்து எவ்வளோ மக்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருந்துச்சுன்றது நான் நேரால கண்ணால் பார்த்துருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு செமினார்ஸ் இருக்கும், ப்ரெசன்டேஷன் இருக்கும். அதுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம் ஒரு லேப்டாப். ஒரு லேப்டாப், நல்ல லேப்டாப் வாங்கினா 30,000 ரூபாய். அப்ப நினைச்சு பாருங்க, ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வருபவர்களுக்கு இலவசமாக ஒரு லேப்டாப் கொடுத்தா, நான் பார்த்துருக்கேன். நான் எம்எஸ்சி படிக்கிறப்போ சில பசங்க அந்த அம்மா லேப்டாப் வச்சு வந்து யூஸ் பண்ணியிருந்ததை எங்க ரெண்டு கண்ணால பார்த்தேன். அப்ப நினைச்சு பாருங்க, எம்எஸ்சினா கிட்டத்தட்ட 5-6 வருஷம் அந்த லேப்டாப் வந்துச்சு, மக்கள் பயன்பெற்றார்கள். நான் அப்படி சொன்னப்போ அவன் சொன்னா, அம்மா உண்மை, ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுது, லேப்டாப்பை வித்துது, அதனால கவர்மெண்ட்டுக்கு நிறைய லாஸ் ஆகுது, அதனால இப்போ கவர்மெண்ட் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற ஒரு ஸ்கீம் கொண்டு வரலாம் அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஏதாவது காலேஜ் படிக்கிற பசங்க, காலேஜ் ஜாயின் ஆன பசங்க கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னான். ஆனா உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாடு மாதிரி கல்வியில அக்கறை காட்டுகிற அரசு இந்தியாவில் கிடையாதுங்க. அதான் உண்மை. அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் முதலமைச்சர் அவர்களே. ஆனா நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க, அது வந்து ஏன் எனக்கு பர்சனலா வந்து கொஞ்சம் நெருடலா இருந்துச்சு.
அவ்வளோதான் மக்களே, இதுதான் நான் வந்து நினைச்சது. எப்படி வந்து திமுக அரசு தன் தலையில மனத்துக்கு போட்டுச்சு, Self destruction, தன்னைத்தானே அழிச்சுக்கிறது. நல்லா போயிட்டு இருந்ததுல வந்து இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்றி விடுறது, பதவி ஏற்கிறப்போ உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு வர்றது, கரூர்ல மாநாட்டுல வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்து ப்ரொமோஷன் பண்றது, இதெல்லாம் ரொம்ப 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 சீப்பான politics. தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க. நான் அப்பவுமே அதான் சொன்னேன், முன்னாடி ஒரு DMK பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ அதான் சொன்னேன், நீங்க பண்றது அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள். இந்த வராங்களே அரசியல் அறிவில்லாம சும்மா ஒரு டம்மியான ஒரு லீடர் பின்னாடி இவ்வளவு பேர் வராங்களே, அவங்களுக்கு நீங்க எடுத்து கொடுக்குறீங்க. புரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ரொம்ப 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 ஆபத்து இது. அதுக்கப்புறம் அந்த கும்பல் வந்துருச்சுன்னு வைங்க, சப்போஸ் உதயநிதிக்கும் விஜய்க்கும் என்ன டைரக்டா போட்டி வந்துச்சுன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இருக்காது களம். சப்போஸ் அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா தமிழ்நாடு நாசமாக போகும். உண்மை இது. ஏன்னா அரசியல் தெரியாதவன் வந்து என்னங்க பண்ணுவான், அழிச்சிருவாங்க எல்லாத்தையும். அதான் உண்மை. நீங்க திமுக அதான் நீங்க பண்றீங்க. தயவு செய்து ஒழுங்கா பண்ணுங்க politics. நீங்க உங்க மேலேயே மனத்துக்கு போட்டுக்கிறீங்க, புரியுதா உங்களுக்குன்னு தெரியல. அதால பாதிக்க நீங்க உங்களுக்கு நிறைய சொத்து இருக்கு, ஆனா அது டைரக்டா பாதிக்கப்பட போறது நான் தான், மக்கள் நாங்கள் தான். அவ்வளவுதான் மக்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.